ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பயிற்சி 4.1 13வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். 13வது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு இரு சக்கர வாகனம் 100 கிலோமீட்டர் தொலைவை கடக்க 2 லிட்டர் பெட்ரோல் தேவைப்படுகிறது எனில் 250 கிலோமீட்டர் தொலைவை கடக்க தேவையான பெட்ரோல் எவ்வளவு? அலகு முறையை பயன்படுத்துக. அப்போ 100 கிலோமீட்டருக்கு 2 லிட்டர். அப்போ பாருங்கள், ஒரு கிலோமீட்டருக்கு எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், 100 கிலோமீட்டர் தொலைவை கடக்க தேவையான பெட்ரோல் is equal to எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 2 லிட்டர். அப்போது தேர்ஃபோர் 1 கிலோமீட்டர் கடக்க தேவையான பெட்ரோல்னால் 2 100ஆல் வகுத்தினோம். அப்போ ஒரு 2 2 50 2 100. அப்போது 1/50 லிட்டர் ஒரு கிலோமீட்டருக்கு. அப்போது எவ்வளோ? 250 கிலோமீட்டருக்கு கேட்டிருக்காங்களே. அப்போது தேர்ஃபோர் 250 கிலோமீட்டர் தொலைவை கடக்க தேவைப்படும் பெட்ரோல், தேவையான பெட்ரோல் ஆனால் நம்ம பெருக்கினோம் 250ஓட. அப்போது 250 பெருக்கல் 1/50. அப்போது ஒரு 50 50, 5 50 250. அப்போ 5 1 5, அப்போது 5 லிட்டர். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா 5 லிட்டர். அப்போ கடைசி எழுதலாம். தேர்ஃபோர் 250 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க 5 லிட்டர் பெட்ரோல் தேவைப்படும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது 13வதுக்கு ஆன்சர்.